எங்கள் இந்த கிராமத்தினுடைய பெயர் வந்து தன்னூத்து. இந்த தன்னூத்து ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நாங்கள் ஒரு சின்ன ஆலயம், புனித அருளானந்தர் ஆலயம் கட்டினோம். அது இடையில திரும்ப நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த ஒரு பெரிய சர்ச்சாக நாங்கள் அதை கட்டினோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு இதனுடைய திறப்பு விழா வச்சோம். அப்போது அந்த கோயிலை சார்ந்த இடத்துல ஓரமாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எண்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஒரு டவர் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த டவரில் மேல் நிலையில் இருதய ஆண்டவர், ரெண்டாம் நிலையில் வந்து மாதா சுரூபம், மூணாவது நிலைமையில் வந்து மிக்கேல் சமரசன் மூணு மூன்று சிறுவங்கள் நாங்கள் பொருத்தி வச்சுருந்தோம். அதில் அந்த மெக் அந்த ரெண்டாவது இடத்துல இருந்த உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் மாதா சுரூபம் நல்ல சிமெண்டால் பேக் பண்ணி எந்த காற்றுக்கும் எந்த ஒரு இயற்கை சீற்றத்திற்கும் அது கீழே விழாத நிலையில் அந்த சுரூபங்கள் நாங்கள் வச்சுருந்தோம். அந்த சுரூபத்தினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறே முக்கால் அடி, நாற்பத்தி மூணு கிலோ எடையுள்ள அந்த மாதா சுரூபம் அதிசயமாக தரை இறங்கியதை பார்த்த சாட்சிகள் வந்து முதல் முறையாக எப்படி பார்த்துருக்காங்கன்னா, பக்கத்து காம்பவுண்டில் இருந்த ஒரு மலர்கொடின்ற ஒரு லேடி, இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்க தான் முத முதல்ல பார்த்துருக்காங்க. அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா, ஒரு இருபது அடி உயரத்தில் நாற்பது அடி அகலத்தில் பெரிய நெருப்பு புலம்பு அந்த டவருக்கு பின்புகிற பரமாக அப்படியே இறங்கி வர மாதிரி பார்த்துருக்காங்க. ரெண்டாவது, கோயிலுக்கு ஆப்போசிட் வீட்டில் அன்னமேரின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து என்ன தெரிஞ்சுக்கன்னா, அந்த மாதா ஸ்டாச்சு இருந்த அந்த கூண்டுக்கு உள்ள மின்னல் ஒளி அப்படி ஆயிரக்கணக்கான டாட்ஸ் உள்ளே இருக்கிறத அவங்க பார்த்துருக்காங்க. மூணாவது கபிலன் ஒரு பையன், அவன் வந்து அந்த டவரில் மேலே உள்ள வச்சிருக்கிற சிலுவைக்கு பின்னால் விண்மீன்கள் சுற்றுற மாதிரி, அதாவது மின்னல் ஒளி வட்ட வடிவில் சக்கரம் மாதிரி நின்று அது ஒரு மூணு நிமிஷம் கண்டினியூவாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அதிலிருந்து கதிர்கள் ஸ்டார்ஸ் மாதிரி அப்படியே விழுகிறத பார்த்துருக்காங்க. மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா லாரன்ஸ்னு ஒருத்தர், அவர் எப்படி பார்த்துருக்காருன்னா, ஒரு கதிர் வீழ்ச்சி இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அவருக்கு அவர் வீட்டுக்கு இரநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு பத்தடி அகலத்தில் பத்தடி உயரத்தில் ஸ்கொயராக மின்னல் ஒளியானது அந்த மாதிரி ஒரு கதிர்வீழ்ச்சி மாதிரி அவர் கண்ணு முன்னால் தோன்றி அவர் ஒரு பெரிய சிலுவையை பார்த்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க ஒரு ஹிந்து லேடி, அவங்க ரிட்டையர்ட் டீச்சர், அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா, சர்ச்சுக்கு இருந்து கிழக்கு பகுதியில் பத்து வீடு தள்ளி இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கின்னா, அந்த டவருக்கு வடக்கு பகுதியில் பூமிக்கும் வானத்துக்கும் ஒரு ஒளி வெள்ளத்தில் வெண்ணிறமாக மாதா வந்து மேகத்தின் இடையில இருந்து அப்படி மேலிருந்து இறங்கி கீழே வந்து உட்கார்ற வரைக்கும் அவங்க பார்த்துருக்காங்க. இந்த அஞ்சு பேர் இந்த உடனே பார்த்தவங்க. திரும்ப மறுநாள் எங்களுக்கு ஆறுமுகசாமின்ற ஒரு ஒருத்தர் நேர் கோட்டில் ஒரு சிலுவை இறங்குறத பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து அவர் பார்த்துருக்கார். இந்த அஞ்சு சாட்சிகள் அன்னைக்கு அந்த அஞ்சு சாட்சிகளை பார்த்ததுக்கு பிறகு அன்னைக்கு நடந்த அதிசயங்கள் என்ன அப்படின்னா, கரெக்டாக ஒம்பது மணிக்கு நாங்கள் இந்த மாதாசுரம் இறங்குனதெல்லாம் வெளியே அறிவிக்கப்பட்டுச்சு. எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் கூடி இருந்தாங்க. அப்போ ஒரு திருப்பலி அங்கே நடந்துச்சு. அந்த திருப்பலியில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி இருந்ததை எங்களால் எல்லாருக்கும் உணர முடிஞ்சிச்சு. அப்போது பதினேழு பேர் சாட்சி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆறரை மணி டு ஏழு மணி அளவில் தான் அந்த சம்பவம் நடந்தது. அந்த கரெக்டாக சொல்லணும்னா இருபது நிமிஷம்தான் அந்த சம்பவம் நடந்தது. அந்த இருபது நிமிஷமும் இந்த சர்ச்சு வாழகமே ஒரு பயங்கரமான பேர் ஒளியோடு இருந்திருக்கு, பயங்கர வெளிச்சத்தோடு இருந்திருக்கு. அந்த வெளிச்சத்தை இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்துருக்காங்க. அத்தனை பேரும் இந்து சமுதாயத்தை சேர்ந்த மக்கள். அதில் அன்னைக்கு பதினேழு பேருக்கு நோய் குணமாயிருக்கு. அவங்க அந்த பதினேழு பேரும் சாட்சி சொன்னாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அதனால் இங்கே வந்து பயங்கர அதிசயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது தினம். அதாவது அன்னைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மருத்துவரால் கைவிடப்பட்ட நோயாளிகள் இருநூறுக்கும் மேற்பட்டவங்க இந்த மாதா சிறுவத்துக்கு பின்பகுதியில் இருந்து குணமாயிருக்காங்க. அந்த இடத்துல பயங்கரமான ஒரு வல்லமை இருக்கிறத எல்லாராலையும் உணர முடியுது. அதே மாதிரி இங்கே வந்த மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மாதாவை உயிரோட பார்த்துருக்காங்க. எப்படின்னா கண் தட்டி முழிக்கிற மாதிரி, நம்மளை பா பார்த்து சிரிக்கிற மாதிரி, நம்ம உள்ளே வரும்போது ரிசீவ் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி தொடுற மாதிரி, மூச்சு விடுற மாதிரி, அதே மாதிரி அழுகிற மாதிரி, அழுது கண்ணீர் சிந்தும் போது எங்கள் ஊர் பிள்ளைங்கெல்லாம் கையில் அந்த கண்ணீரை வாங்கி இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி குழந்தைகிட்ட பேசியிருக்காங்க. ஒரு பொண்ணுகிட்ட பேசி அந்த பொண்ணுடைய கால் குணமாயிருக்கு. இந்த மாதிரிலாம் அதிசயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி கேன்சர் கட்டி இருந்ததே குணமாயிருக்கு. அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குழந்தை இல்லாமல் வர்ற வரம் கேட்டு வர்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த இப்போ கட்டி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் நூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியங்கள் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த குழந்தை பாக்கியங்கள் எப்படின்னா ஆறு வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லாதவங்க தான் நாங்கள் கணக்கில் எடுப்போம். பதிமூணு வருஷம் குழந்தை இல்லாத ஒரு லேடிக்கு ராஜபாளையம் பக்கத்தில் அவங்களுக்கு கரெக்டாக அந்த ஊர் நான் இப்போ எனக்கு சொல்ல முடியலை, நாளைக்கு எவிடன்ஸோடு நம்ம கொடுக்கும்போது அதை கண்டிப்பாக சொல்லுவோம். அந்த மாதிரி நூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி திருமங்கல்ய பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் ஒன்று வந்து இன்னைக்கு வந்து யாராவது இங்கே கொண்டாந்து கயத்தை கட்டி போட்டாங்கன்னா ஒரு வாரத்தில் நடந்துருது. ரொம்ப அதிசயமாக தான் நடக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன அதிசயங்கள்லாம் இங்கே அதிகம் நடக்குது. அதாவது என்ன நினைச்சி இங்கே வராங்களோ அது அப்படியே நடந்துருது. அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு உள்ள ஒரு பெரிய மகத்துவம் என்ன அப்படின்னா, அந்த அம்மாவுடைய திட்டமும் அவங்க அழைத்தலும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்குள்ள யாரும் வர முடியாது. அதுதான் இங்க முக்கியமான ஒரு இது. அதே மாதிரி இங்க வர்றவங்க அவங்க யாரு சொல்லி வந்தாங்களோ எப்படி வந்தாங்கன்றது பிரச்சனை இல்லை. ஆனா இங்க வர்றவங்களுக்கு அவங்க என்ன நினைச்சு வந்தாங்களோ அது அப்படி இங்க நடந்துடும். அதே மாதிரி இந்த இடம் எப்படின்னா, இந்த இடம் எப்படின்னா அந்த மாதா சுரூபம் இறங்கி இருக்கிற இடம் எப்படின்னா, மேலே இருந்து இந்த மாதா சுரூபம் இறங்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது அடி உயரம் நாற்பது அடி அகலத்துல இந்த இடத்துல அந்த நெருப்பு படிஞ்ச இடம், இந்த இடத்துல எல்லாராலையும் அந்த அக்கினியை இந்த இடத்துல உணர முடியும். அதுதான் இங்க ஸ்பெஷலான இடம். இப்போ லேட்டஸ்டா என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ரெண்டு வாரமா இந்த மாதா வந்து நைட்டு ரெண்டு மணி டு நாலு மணியில பார்த்தீங்கன்னா இந்த மாதா நடக்கிறாங்க, வெளியே நடமாடுறாங்க, கோயிலை சுத்தி வராங்க. அதாவது நம்ம மக்கள் விண்ணப்பங்கள் வைக்கிறதுக்கு எல்லாம் நைட்ல விடிய விடிய அவங்க உட்கார்ந்து அந்த விண்ணப்பங்களை வந்து தன்னுடைய மகன்கிட்ட பரிந்துரை செய்கிறாங்க. அதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த கோயிலை சுத்தி எப்பவுமே அந்த நைட்ல ரெண்டு மணி டு நாலு மணிக்கு வந்து ஃபுல்லா நடந்து போறாங்க. மாதிரி அந்த அந்த போறத எங்க ஊர்ல உள்ள பசங்கெல்லாம் அதிக பேர் பார்த்துருக்காங்க. ஏன் அதனால அந்த மாதா வந்து இங்க உயிரோடு இருக்கிறாங்கன்றதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இங்க வர்ற மக்கள் எல்லாருமே உள்ள வந்த உடனேயே ஒரு நிறைவோட தான் போவாங்க. அதே மாதிரி இங்க என்ன காரியங்கள் நீங்க நினைச்சு வரீங்களோ அந்த காரியங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா நடக்குன்றதுல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு ஆராதனையோட திருப்பலிகள் இருக்கும். அதாவது எப்படி வருவாங்கன்னா, சனிக்கிழமை நைட் அந்த நோயாளிகள்லாம் வந்து இங்க தங்குவாங்க. தங்கி இருக்கிறவங்க ஒரு நைட்ல வந்து ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு ப்ரேயர் இருக்கும். திரும்ப மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குணமளிக்கும் ஆராதனை திருப்பலி இருக்கும், ஜெபம் இருக்கும். அதே மாதிரி அருள் மருந்துன்றதெல்லாம் கொஞ்சம் கொடுப்போம். கொடுத்து இந்த இடத்துல அந்த சிறப்பு திருப்பலி முடிஞ்சதுக்கு பிறகு அசன விருந்து வெளியூர்ல இருந்து வர்ற திருப்பயணி அத்தனை பேருக்கும் எங்க ஊர் சார்பில் இருந்து நாங்கள் அந்த அசன விருந்தானதை கொடுப்போம். எவ்வளவு மக்கள் வந்தாலும் சரி. ஆனா எங்களுக்கு மக்கள் எங்கெங்கிருந்து வர்றாங்கன்றதுதான் பெரிய அதிசயமா இருக்கு. அதாவது இந்த தன்னூத்து, அதாவது இந்த தன்னூத்து ஊர் வந்து இந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு இடமா இந்த மாதா இறங்குறதுனால இந்த மாதிரி ஒரு ஒரு உருவெடுத்து இருக்கக்கூடிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்கு. அதனால எல்லாரும் நீங்க மனசு நிறைவோடு நீங்க வந்தீங்க வாங்க, கண்டிப்பா அந்த மின்னல் மாதாவுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்க உணர்ந்த பிள்ளைகளாக கண்டிப்பா நீங்க திரும்பி செல்லுங்க.